Details of food delivery, serving location and food close up இல்லை, இங்கே டெலிவரி டெலிவரி ஃபுட் இங்கே வழங்கும் போது வழங்கும் போது எடுக்கப்பட்ட.
அனைவருக்கும் காலை வணக்கம். நம்மளோட மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தூய்மை பணியாளர்கள் வந்து காலையில டிஃபன் சாப்பிட்றதுக்கு போறதுக்கு லேட் ஆகுது. இப்போ திடக்கழிவு பணியாளர்லாம் நானே நேரடியாக பார்க்குறேன். ஏன்னா லைன் எல்லாம் முடிச்சுட்டு பத்து மணி ஆயிடுது அவங்கெல்லாம் வந்து உள்ள வந்து சாப்பிட்றதுக்கு. ஒரு சிலர் நிறைய பேர் மயக்கம் போட்டு விழுந்ததையும் நான் பார்த்துருக்கேன். அந்த சீரிய முயற்சியால நம்மளோட முதலமைச்சர் இன்னைக்கு நம்மளோட ஒர்க்கரை யாரும் கஷ்டப்படாம வேலை செய்யணுன்றதுக்காக எட்டு மணிக்கெல்லாம் டிஃபன் காலை உணவு திட்டம் கொடுத்துருக்காரு. இந்த சீரிய திட்டத்தை நம்மளோட முதலமைச்சர் கொடுத்ததுக்கு இந்த நேரத்துல நம்ம அவருக்கு நன்றியை தெரிவிச்சுக்கலாம். இதை நீங்க வந்து நல்லபடியா பயன்படுத்திக்கணும். ஒரு பெஸ்டான ஒரு ஆள்கிட்ட தான் கொடுத்து நாங்க செய்ய வைக்கிறோம். யாரும் இந்த உணவை ஸ்கிப் பண்ணாதீங்க, நல்லா இருக்கு. ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு மெனு போட்டிருக்காங்க. முந்நூத்தி அறுபத்தஞ்சு நாளும் உங்களுக்கு டிஃபன் கிடைக்கும். இதை பயன்படுத்திட்டு நீங்க எல்லாரும் நம்ம ஊருக்காக நல்லா செய்யணும்.
குறை இருந்தாக்க ஏன்னா சொல்ல சொல்லுங்க.
அது மாதிரி உங்களுக்கு இந்த டிஃபன்ல ஏதாவது குறைகள் இருந்தாலும் சொல்லுங்க, நாங்க அவங்க கிட்ட சொல்லி அதை சரி பண்ண சொல்லுவோம்.
சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கண்டிப்பா தரமா இருக்கணும்னு தான் நம்மளோட முதலமைச்சர் சொல்றாரு. இதுல குறைகள் இருந்தாலும் சொல்லலாம். நீங்க இதை பயன்படுத்திக்கிட்டே நம்ம ஊருக்கு நல்லா சிறப்பா வேலை செய்யணும். உங்க உடம்பையும் பாத்துக்கோங்க. நன்றி.
இந்த தூய்மை பணியாளர்கள் காலை உணவு திட்டம் சிறப்பாக இன்று துவக்கப்படுகிறது. அவர்களோட பணி சிறப்பான பணி. நம்முடைய நகரத்தை தூய்மையாக வைத்திருக்கிறார்கள். பனப்பாக்கம் பேரூராட்சி இந்த ராணிப்பேட்டை மாவட்டத்திலே சிறந்த பேரூராட்சியாக திகழ்கிறது. அதற்கு காரணம் தூய்மை பணியாளர்கள். அவருடைய சிறப்பு, அவருடைய செயல் என்றென்று ஓங்கி வளர இந்த நேரத்தை கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தினம் பசியாரும் பிள்ளைங்க மனசுல நம்பிக்கை வீசுற அம்மாங்க கண்ணுல, உலகுக்கு உழைக்கிற உழவங்க சிரிப்புல, மனசுக்குள் கை தட்டும் எதிரிங்க வியப்புல.
தீட்டின ஆயிரம் திட்டத்துல தமிழ்நாடே அடுத்த கட்டத்துல நமக்கு நிகராறு படைச்சோம் வரலாறு. ஓஹோ நமக்கு நிகராறு படைச்சோம் வரலாறு. ஸ்டாலின் வராரு, புது வரலாறு தமிழர் வீரம் அது அடங்காது, எவன பார்த்தும் அது பணியாது. ஸ்டாலின் வராரு புது வரலாறு. திட்டம் திட்டம் எத்தனை திட்டம் தமிழ்நாடு அடுத்த கட்டம்.
டெல்லியின் ஆளுகைக்கு தமிழ்நாடு என்றைக்கும் அடிபணியாது. எங்க தமிழ்நாடு எப்பவுமே டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான்.
விடியல் பயணம்,
காலை உணவு திட்டம்,
மகளிர் உரிமை,
புதுமை பெண் திட்டம்,
நான் முதல்வன்,
தமிழ் புதல்வன்,
ஸ்டாலின் ஸ்டாலின் தான்.
நோய் நொடி இல்லா தமிழருக்காக மக்களை தேடி மருத்துவம்,
மக்களை தேடி மருத்துவம்,
குடிசை இல்லா தமிழ்நாட்டுக்கு கலைஞரின் கனவு இல்லம்,
கலைஞரின் கனவு இல்லம்,
தமிழரின் உயிர்களை சாலையில் காக்க இன்னுயிர் காப்போம்,
இன்னுயிர் காப்போம். ஒன்னா நம்ம சேர்க்கும் சக்தி யாரு? ஒதுக்கும் ஆள ஓட விட்டதாரு? உண்மைக்காக ஒலிக்கும் குரல் யாரு? சமூக நீதி காக்கும் கோட்டை யாரு? ஸ்டாலின், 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 ஸ்டாலின் வராரு புது வரலாறு. தமிழர் வீரம் அது அடங்காது, எவன பார்த்தும் அது பணியாது. ஸ்டாலின் வராரு புது வரலாறு.
எழுபத்தஞ்சு ஆண்டா உழைக்க இந்த கட்சி நாம வாழும் மண்ணுக்கு பேரு வச்ச கட்சி. துன்பம் வந்த போதெல்லாம் களத்தில் இறங்கு கட்சி, எதிரி நுழை சந்தெல்லாம் அடைச்சு வச்ச கட்சி.
திராவிட முன்னேற்ற கழகம் அது எல்லாருக்கும் ஒன்னான குடும்பம். திராவிட முன்னேற்ற கழகம் அது வந்தாலே துன்பங்கள் விலகும்.
எந்த ஷாவா இருந்தாலும் சரி எங்களை ஆள முடியாது. இது தமிழ்நாடு.
ஸ்டாலின், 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 ஸ்டாலின் வராரு புது வரலாறு. தமிழர் வீரம் அது அடங்காது.